அன்பான இனிய உறவுகளே, இந்த கங்காப்பில் வீட்டில் சண்டை போட்டுறது எனக்கு தான் தனியாக வைக்கணும், அவளுக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க பாட்டி சாரதா காவேரி. ம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுது. அங்கே குமரன் தச்சிட்ருக்காங்க, கங்கா பிள்ளையும் தச்சிட்ருக்கு, புலம்பி தள்ளுது. ஆனால் விஜய் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. கரெக்டாக யமுனா பேய் வருதுங்க. எப்படிங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருதுங்க? இந்த யமுனாவை எவ்வளோ கழுவி ஊற்றிருக்காங்க இந்த கங்கா இந்த காவேரிக்காண்டி. பார்த்தா என்னடி படிப்பெல்லாம் கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ முடிஞ்சிருச்சுக்கா. நீ கலெக்டர் ஆகி என்னவா பண்ண போகிற? களத்து மேட்டில் போய் மாடு மேய்க்கிற கூட நீலாம் லாயக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பிள்ளை ஆ முடிஞ்சிருச்சுக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் என்னம்மா புரணி பேசுதுங்க. குமரன் இப்படி பார்க்குறாரு, ஆனால் ஒன்றுமே பேச முடியலைங்க. பேசட்டும் பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு இருக்கிறாருன்னு பார்த்தா எதுவுமே கடைசி வரைக்கும் பேசலை. நீ சீக்கிரம் கலெக்டர் ஆகிடி, அதுக்கப்புறம் உனக்கு பெரிய வீடு கொடுப்பாங்கல்ல, அப்புறமா அங்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு ஒய்யால அப்படிங்கிற மாதிரி தானங்க தோணுது. இந்த பிள்ளை கலெக்டர் ஆகுமா, ஒரு பெரிய வீட்டுக்கு இவங்க போவாங்களாம். என்னடி யமுனாவை பிடிக்காம என்ன பேச்சு பேசுன? அதுவும் நீ காவேரி கூடயே உன்னால் இருக்க முடியலை, குப்பை கொட்ட முடியலை, நீ போய் யமுனா கூடயெல்லாம் இருப்பியா? ஒரு நிமிஷம் அவெல்லாம் உன்னை வச்சிருப்பாளா? ஆனால் இது ரெண்டு சிஞ்சாக்கு போட்டுட்டு இருக்கேன். பேச பேச பார்த்தீங்கன்னா இந்த மறுபடி கா பாருடி அவங்க வந்திருந்தாங்கடி அப்படிடி இப்படிடின்னு சொல்லுது. என்னக்கா தனியாக வைக்காம ஒன்றா வைக்கிறாங்களா? அப்போ என்னடி நடக்கும்? என்னக்கா நடக்க போகுது? எல்லாரும் காவேரி தான் கொண்டாடுவாங்க, நீ வந்து ஓரத்தில் சைடு ஆக்டர் மாதிரி நின்றுட்டு இருப்ப அப்படி இப்படின்னு. ஏங்க இந்த காவேரியும் விஜயும் யமுனா பிள்ளைக்கு என்னங்க பண்ணாங்க? அப்படி என்னங்க நடந்துச்சு? நல்லதானங்க பண்ணாங்க. இந்த பக்கி ஏங்க இப்படி வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கு எரியிற நெருப்பில்? பாத்தியாடி நீ மட்டும்தான் கரெக்டாக என்னை புரிஞ்சுக்கிட்ட, மற்றவங்க யாரும் புரிஞ்சுக்கல அப்படிங்கிற குமரன் நினச்சி வெளியே போகிறாரு. என்னங்க எங்கே போகிறீங்க? ஒன்றும் இல்லை இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. இதுங்க ரெண்டு பேரும் மிச்சம் மீதி என்ன பேசணுமோ பேசி முடிக்குது. நீ அடித்து சொல்லியிருக்கா, உனக்கு தான் முதல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அதுவும் ஒன்பதாவது மாதம் வைக்கலான்னா வேணவே வேணாம், குழந்தை பிறந்துரும், உனக்கு செலவு மிச்சம்னு பார்க்குறியா? எப்படி குதர்க்கமாக கேட்கணுமோ அப்படி கேட்குது இந்த கங்காப்பில். இதுங்க சீனெல்லாம் நமக்கு தேவையாங்க. அஞ்சு நிமிஷம் போட்டாலும் போதும் நம்ம தலைவன் தலைவி. அடுத்து பார்த்தா ரெண்டு பேரும் நல்ல ஒரு அன்பான ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லணும். காவேரிட்ட வந்து உட்காடுறாங்க விஜய். பார்த்தா காவேரி பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க ஃபோனில். ம் காசு தரமாட்டீங்களா? அப்போல்லாம் லேட்டாக கொடுத்தா என்ன மாதிரி கத்துறீங்க, ஆ இவன்னு கத்துறாங்க. காவேரி கொஞ்சம் கூல் கூல் அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு வைக்கிறாங்க. என்ன காவேரி இப்படிலாம் பேசலாமா? பின்ன என்னங்க, ஆ அப்பளம் மட்டும் வாங்கிக்கிறாங்க, திருப்பி காசு கேட்டால் மட்டும் எல்லாரும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல அப்படின்னு கொதிக்கிறாங்க. சரி விடு, இதுக்கு நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்குன்னு தனித்தனியாக ஆள் வச்சுக்கணும்ப்பா. நம்ம ஆஃபீஸில் பார்த்தியா பாஸ், உங்கள் க உங்களோடது கடல், எங்களோட சும்மா தம்மா துண்டு, அதனால் நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் வரவு செலவெல்லாம் அப்படிங்கிறாங்க. ம் சரி ஓகே, கொஞ்சம் அங்கிட்டு திரும்புறியா அப்படிங்கிறாங்க விஜய். ஏன் பாஸ் என்ன பாஸ் அப்படிங்கிறாங்க. நீ திரும்புடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கழுத்தில் இருக்கிற டாலர் அவுக்குறாங்க. ம் பாஸ் எதுக்கு எதுக்கு கழட்டுறீங்க அப்படிங்கல.
இருடி அப்படின்னு சொல்லிட்டு என் ஆர்வ கோளாறு பொண்டாட்டி அடிக்கடி அவர் சொல்கிறது நல்லா தானங்க இருக்குது. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. விஜய் I love you அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா அந்த டாலரை கழட்டி கொடுக்குறாங்க. பாஸ் எதுக்கு கழட்டிங்க அப்படிங்கல டக்குன்னு ஒரு பாக்ஸ்லேருந்து ஒரு செயின் எடுக்கிறாங்க. அழகாக கோல்டு கோல்டில் வந்து நம்ம முருகர் டாலர் வச்சு கழுத்தில் மாட்டி விட்டுறாரு. ம் என்னங்க என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. எதுக்குங்க இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. சும்மா என் பொண்டாட்டிக்கு அழகாக இருக்கணும்ல அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம இருக்கிற நிலைமைக்கு இது தேவையா அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. ஹலோ மேடம் மேடம் இது ஒன்று நான் இப்போ வாங்கலை, பின்ன எப்போ வாங்கினீங்க? ஆ நீ கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சிச்சு பார்த்தியா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலான்னு பேசினோம் இல்லையா? ஆமாம் அப்போவே வாங்கி நம்ம ரூம்பு முழுக்க ஃபுல்லாக அலங்கரித்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி பலூன்களெல்லாம் கட்டி தொட்டி வாங்கி பாப்பாவுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி என்னென்ன கிஃப்ட்லாம் வாங்கி வச்சுருந்தேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் தான் மேடம் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாரு. உடனே காவேரி மேடம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? விஜய் தோல்ல அப்படியே சாஞ்சுக்கிறாங்க. அவ்வளோ அழகு ரொமான்ஸு அப்படியே தடவி கொடுக்குறாங்க. அவ்வளோ பார்க்க பார்க்க கண் கோடி வேணுங்க இவங்களோட காதல் ரசத்தை பார்க்குறதுக்கு. அதில் ஒன்று சொல்கிறாங்க காவேரி, இந்த முருகர் வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த டாலரு சின்ன பிள்ளைலேருந்து இது என் கழுத்துலேயே இருக்குது, நான் பத்திரமா கயிறு கட்டி போட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. கயிறு வேணாம் இனிமேல் இதே இருக்கட்டும், ஆனால் இந்த டாலரை நான் பத்திரமா வச்சுக்குவேன் எங்கள் அப்பா ஞாபகமாக, ஓகேவா அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படிங்கிறாரு. இவங்களோட தனிமையில் எவ்வளோ அழகாக இருக்குது ரொமான்ஸ். ஆனால் பாவம் இங்கே குமரன் வந்து அவ்வளோ ஒரு நல்ல மனசுள்ள வெள்ளந்தி மனுஷங்க. பார்த்தா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு நல்லா சூப்பராக. செல்லில் பாட்டை போட்டுக்கிட்டு வா வா அன்பே அன்பே அந்த பாட்டை போட்டுக்கிட்டு பாடிக்கிட்டு வேற இருக்காரு. ரூமுக்குள்ளே வருது அப்படியே பேய் மாதிரி கங்கா வந்துட்டு ம் அப்படின்னு முறைச்சிட்டு ஏங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பாட்டை பிடிங்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ என்ன என்ன பண்ணுறாங்க, பாட்டு சூப்பராக இருக்குல்ல, ம் இந்த காலத்துலலாம் எங்கே எந்த மாதிரிலாம் பாட்டு வருது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இப்போ பாட்டு தான் முக்கியமா, என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டீங்களா, ஆ நீங்கள் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா கொதிச்சு போய் வந்திருக்காளே. இங்கே கங்கா அந்த மாதிரி பேசினாலும் திட்டுவா பேசாட்டினாலும் திட்டுவா அப்படி தானே இந்த புள்ள பாவம் வாயை திறக்காம இருக்கு. ஆனால் திறக்காம இருந்தாலும் ஏன் திறக்கலன்னு கேட்குது. ஒன்றும் இல்லை கங்கா, நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்களேன், உங்களோட முடிவு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த வளகாப்பை பற்றி பார்க்குறாரு. இல்லை கங்கா நமக்கு இப்போ இது தேவையா, ஒரே வாக்கில் போட்டார் ஒரே போடா, இது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா கோவிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ம் அப்போ எனக்கு தேவையில்லையா, நான் முக்கியம் இல்லையா, ஆ இதுதான் நீங்களா, அதுக்கு தான் அதான் நான் சொன்னேன், ஆ அவெல்லாம் பாரு பணக்கார புருஷனை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கா, எனக்கு இது இல்லையே, எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டீங்களே அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கங்கா கத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படி குமரனால் தாங்க முடியல. சரி சரி விடு விடு, இப்போ என்ன உனக்கு முன்னாடி வளகாப்பு வைக்கணும் அதானே? ஆமாம் அதானே இந்நேரம் வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கேன், காட்டு கத்தலா உங்கள் காதில் விழுகுதா அப்படிங்கிறாங்க. சரி கங்கா விடு கங்கா, உன் ஆசையே நிறைவேறட்டும், உனக்கே முன்னாடி வைப்போம் போதுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் அவளையும் என்னையும் ஒன்று சேர்த்து வச்சிங்க என்னால் அப்புறம் தாங்க முடியாது. ஏன் கங்கா ஏன் இப்படி நீ இப்போ ஆயிட்ட? காவேரி மேலே நீ பாசமாக தானே இருந்த, காவேரி அப்படி என்ன பண்ணிட்டா? ஆ காவேரிலாம் ஒன்றும் பண்ணலை. அப்போ விஜய் எதுவும் பண்ணிட்டாரா? அவரும் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்போ யார் தாண்டி என்னடி பண்ணா, உனக்கு என்னடி பிரச்சனை, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களோட இயலாம தான் என்னை இப்படி வச்சிருக்கீங்களே, என்னை கொஞ்சமாவது நல்லா வச்சிருக்கீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்ன கங்கா சுற்றி முற்றி என்கிட்டே வர, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், உன்னை தைக்க கூட வர வேணாம், நீ வீட்டில் இருன்னு சொல்லிட்டேன், நீ தான் மா மாசமாக இருக்கவங்க வேலைக்கு வராமல் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் என்ன கங்கா பண்ணுறது, நமக்கு இது ஆண்டவன் கொடுத்தது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல கங்கா. ஆ எல்லாரும் யானை மேலே போனால் நம்மளும் போக முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. சரி யானை மேலே போகாட்டி குதிரை மேலேயாவது போய் காமிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஓ கங்கா உனக்கு குதிரை மேலே போகணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ நாளைக்கே போவோமா பீச்சுக்கு போயிட்டு? ஐயோ உங்களை நான் ஒரு ஒரு அடுக்கு மொழிக்கு நீங்கள் சொன்னதுக்கு சொன்னேன், மற்றபடி ஐயோ உங்களை நான் என்ன சொல்கிறது, நான் குதிரை மேலே போகிறது அப்போ முக்கியம் அப்படிங்கிறாங்க. கங்கா அப்போ நீ அதுக்கு சொல்லலையா அப்படின்னு சொல்லவும் இவங்க தலானி போட்டு அடிக்கிறாங்க எடுத்துக்கிட்டு, உங்களை கட்டிக்கிட்டு நான் படா பாடுபட்டுட்டு இருக்கேனே அப்படிங்கிறாங்க. அப்போல்லாம் நினைக்காத கங்கா, உனக்கு ஏற்ற மாதிரி வளகாப்பாக பண்ணுவோம் போதுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பா சாமி என்ன இந்த போடு போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வராரு. விஜய் வெளியில் வராங்க. என்ன பிரதர் என்ன ஒரு மாதிரியா காற்று வாங்குறீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் பண்ணுறது, வாழ்க்கையே காற்று வாங்கி போச்சு. என்ன பிரதர் சொல்கிறீங்க? அட ஆமாம் பிரதர், பாருங்க என்னென்னமோ வீட்டில் நடக்குது. என்ன நடக்குது? வீட்டில் எல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒன்றா வைக்கலாம் வளகாப்பு அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா தனியாக தான் வைப்பேன்னு சொல்கிறா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாரா. சொன்ன கையோட பார்க்குறாங்க. ஓகே நடந்துட்டு போட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு விஜய் சொல்ல, விஜய் என்ன பிரதர் சொல்கிறீங்க? ம் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே நேரத்துலானே ஆணுச்சு. அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் வளகாப்பு சேர்த்து வைக்கலான்னு அத்தை ஆசைப்பட்றாங்க. ஆனால் இந்த கங்காவுக்கு கொஞ்ச நாளாக பைத்தியம் பிடிச்சி போச்சு. இல்லை இல்லை பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு குமரன் சொன்னோன்னே சிரிக்கிறாரு. என்ன பிரதர் சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை, சரி விடுங்க அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க பிரதர், பொண்டாட்டிங்கனாலே பேய் பிடிச்சி தான் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி வந்துடுறாங்க. என்னது ஒரு கடி பத்தாதா? ஐயோ வந்துட்டாளா? பிரதர் பிரதர் நேற்றே நான் நிறைய கடி வாங்கிட்டேன், இன்னைக்கு கடி வாங்கிறதுக்கு நான் லாய்க்கில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பிரதர் நீங்கள் கவலைப்படாதீங்க எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாரு. பார்க்குறாங்க, என்னம்மா என்ன சொல்கிறாரு, இவ்வளோ வேகமாக ஓடுறாரு, என்னமோ நீ கடிச்சு வச்சியாமே ஒரு கடி போதுன்ட்டு ஓடுறாரு. அட்ட பாவி மனுஷா அதையும் போட்டு கொடுத்துட்டு போறாரா, இருக்கட்டும் இந்த வச்சுக்கிறேன் அப்படின்னு வேகமாக போகிறாங்க. காவேரி அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன மாமா? ம் பாவம் நீ விஜய் எதுவும் பண்ணாதம்மா. ஐயோ மாமா அவர் சும்மா விளையாட்டுக்கு சொன்னார் மாமா, நான் அப்போல்லாம் இல்லை மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
நீங்களாவது சந்தோஷமா இருக்கீங்களே, எப்படியோ எனக்கு காவேரி நீ நல்லா இருந்தா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே ஏப்பா என் வாழ்க்கையில விளையாடுற அப்படின்னு நினச்சிட்டு புலம்பி தள்ளுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா விஜய் பார்க்குறாங்க.
காலையில்
குமரனை பார்த்து தே தேர்த்திக்கிட்டு இருக்காருங்க, ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு. கவலைப்படாதீங்க பிரதர், கண்டிப்பாக கோதாவரிக்கு முதல்ல பண்ணுவோம், என் பொண்டாட்டிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் உங்களுக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்டகையோட எனக்கு என்ன வருத்தம் இருக்குது, எப்போ ஒரு டயத்தில் வச்சா போதும் அவ்வளோதான், விட்டு கொடுத்து வாழ்றது தான் சிறப்பு இருக்குது பிரதர் அப்படிங்கிறாங்க. நான் விட்டு கொடுத்து தான் வாழ்கிறேன், அங்கே பொம்பளைங்க கேட்கணுமே அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கங்காவுக்கு சி சூப்பராக சிறப்பாக செய்யணுன்ட்டு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணுறாங்க. அவங்க அம்மாவும் தங்கச்சியும் ஊர்லேருந்து வந்துடுறாங்க. செம்மையாக ஃபங்க்ஷனுக்கு களை கட்டுது. காவேரிட்ட என்ன பண்ணுறாங்க, விஜய் வந்துட்டு உனக்கு காவேரி ஏதாவது ஆசை இருக்கா, நீ இப்படி உன்னை விட்டுட்டு அவங்க பண்ணுறாங்கன்னு. ஐயோ மாமா, என் அக்காவுக்கு நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும். என் மாமா என்ன சூப்பராக அடுத்து நல்ல வளகாப்பு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா அப்படிங்கிறாங்க. வாவ், என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஏய் காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னம்மா என்னக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றா கூப்பிட்றாங்க. இங்கே வாடி, உன் கழுத்தில் என்ன அப்படின்னு கேட்க, என் கழுத்துலையா ஒன்றும் இல்லையே. ஏ இருடி, முத நீ வந்து டாலர் வந்து கயிறில் தானே போட்டிருந்தேன், இப்போ என்ன செயினுள்ள இருக்குது அப்படின்னு கேட்க, அதுவா அவர் தான் நான் கர்ப்பமானது தெரிஞ்சோன்னே ஆசையாக வாங்கி போட்டிருக்காரு அப்படின்னு. கங்காவுக்கு இன்னும் வயிறு எரியுது. பார்க்குறாங்க, ச்சே என்ன இது அப்படிங்கிற மாதிரி அப்படியே பீத்துறாளே அப்படின்னு பார்க்க, ம் போதும் போதும் ரொம்ப பெருமை பீத்த வேணாம் அக்கா, நான் என்னக்கா சொன்னேன், அவர் வாங்கி கொடுத்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, நான் இது வரைக்கும் போட்டிருந்தது கூட காமிக்கல, அப்படி இருக்குல்ல ஏக்கா இப்படிலாம் பேசுகிற, அவர் ஆசையாக முன்னாடியே வாங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. ம் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா அவர் முன்னாடியே வாங்கி வச்சுட்டாருன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, ஏ கங்கா உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா, எதுக்குடி இப்படி லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? ஆமாம்மா நான் லூசு தாம்மா, நான் உளறிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன பணக்கார மாப்பிள்ளை வந்துட்டார்ல உனக்கு, ஏண்டி அவன்கிட்ட பணம் இருக்குன்னு நான் அவனை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கேன், பணத்தை விட எல்லாத்தையும் உதறிட்டு நம்ம காவேரியோட பாசம் முக்கியம்னு வந்திருக்காருடி, அது ஏண்டி உனக்கு புரியலை, அவர் இந்த வீட்டுக்கு வந்திருந்து ஒரு மாதிரியா குதர்க்கமாக பேசுகிற, ஆ என்ன பேயுங்கிற லூசுங்கிற இப்போ குதர்க்கமாக பேசுறேங்கிற, பேசுங்க பேசுங்க. ம் என் புருஷனு எனக்கு ஏதாவது ஒரு குண்டுமணி ஏதாவது ஒரு குண்டுமணி வாங்கி கொடுத்துருந்தா கௌரவம் இருந்திருக்கும், இருக்கப்பட்டவங்க அது சரி, குடிமை இருக்கவங்க அள்ளி முடிகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகுது. பார்க்குறாங்க பாட்டி, ஏ காவேரி குடுறி அவ கிடக்குறா, ஏ செயின் சூப்பராக இருக்குடி, ஏன்டி என்கிட்ட கூட காமிக்கல? அப்பெல்லாம் இல்லை பாட்டி, எனக்கு நினப்பு இல்லை ஞாபகம் இல்லை, இதை நான் ஒரு பெருசாகவே நினைக்கல பாட்டி, இதெல்லாம் தங்கத்தில் செயின் போட்டேன் தானே, எனக்கு தேவை முருகர் கடவுளை நெஞ்சில் சுமக்கணும், அதுவும் அப்பா வாங்கி கொடுத்த டாலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, ஆனால் அதை இது வரைக்கும் சுமந்தேன், இப்போ பத்திரமா உள்ளார வச்சுக்கிட்டேன், இப்போ விஜய் கொடுத்ததை நெஞ்சில் சுமக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கங்கா பார்க்குது, ச்சே நமக்கு ஒரு புருஷன் வாச்சானே அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. சாரதா என்ன பண்ணுது, எல்லாரும் போனதுக்கப்புறம் காவேரிட்டு வந்து பார்க்குது, ஏய் செயினை காமெடி பாப்போண்டி அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஏ தங்கமாடி, ஆமாம்மா தங்கம் தான், நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல? ஏ இது எனக்கு தங்கம் தெரியலடி, உன் புருஷன் உன் மேலே வச்சிருக்க பாசம் தாண்டி தெரியுது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரு இதாம்மா சொன்னார் அப்படிங்கிறாங்க. அப்படி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, நல்ல பிள்ளைய நம்ம கஷ்டப்படுத்திட்டோண்டி அப்படிங்கிறாங்க. இதோட மட்டும் இல்லைம்மா, அவர் என்னோட ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் மாற்ற போகிறாராம். என்னடி சொல்கிற? ஆமாம், அப்பள பிஸ்னஸ் பண்ணுற ஒரு ஒரு லேடி மாதிரி ஜம்முன்னு இருக்கணும், எல்லா ட்ரெஸ்ஸையும் மாற்றணும் அப்படி இப்படிங்கிறாருமா. நீனே சொல்லுமா, நான் தான் ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்ந்துட்டேன், அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியலம்மா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக உள்ளார வர்றார் விஜய். விஜய் வந்ததுக்கப்புறம் ம் என்ன நடந்துட்டுருக்கு? ஒன்றும் இல்லை தம்பி, இப்போ தான் செயினை பற்றி சொன்னா, ரொம்ப சந்தோஷம் தம்பி, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும், எங்களை மன்னிச்சிருங்க தம்பி. ஐயோ அத்தை ஆரம்பிச்சிட்டிங்களா, விட்டுருங்க. இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே கோதாவரியோட வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் வாங்க போயிட்டு ஜாமான் சட்டெலாம் வாங்கிட்டு வருவோம், எல்லாத்தையும் நம்ம விழுந்து விழுந்து பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கங்கா வருது. ஏம்மா உன் மருமை வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் தான் பண்ணேன்னு பீத்திக்கணுமா, அதெல்லாம் தேவையில்லை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி நீ பேசிகிட்டு இருக்க, முதல்ல உனக்கு பண்ணணும்னு சொன்னால் சரின்ட்டாங்க, இப்போ அதுக்கு அவங்க வேலை கூட பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. அப்படியே கங்கா முறைக்குது, காவேரி பார்க்குது, அக்கா ஏன் இப்படி பண்ண, அப்பா அக்கா மனசை மாற்றுப்பா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. போகிற விஜய் திரும்பி வராரு. என்ன என்னாச்சு தம்பி அப்படிங்கல. ஆ செல்லம் உங்ககிட்ட மறந்துட்டேன்டி, என்ன அப்படின்னு சொன்னோன்னே சரி இங்கேருந்து வர லேட் ஆகும் அப்படின்னு சப்புன்னு என்ன பண்ணுறாங்க, பிளேயிங் கிஸை பறக்க விடுறாரு. ஐயோ இவர் ஒருத்தர் நேரங்காலம் தெரியாமல் சரி மாமா பாய் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.